சினிமா தொடர்பான செய்திகளை பார்ப்பதற்கு சினிமா ஃபோக்கஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இல்லை, வடிவேலை பொறுத்த வரைக்கும் இது கம்பேக் படமா எல்லாருக்கும் பெரிய விவாதமே போயிட்டு இருக்கு. இந்த படம் கம்பேக் படமானா பழைய கம்பேக்காக வடிவேல் இருக்க முடியாது, அவரே நினைச்சாலும் இருக்க முடியாது. எப்பயும் போல சுந்தர்சி படத்தில் உள்ள ட்ரேட்மார்க் ஹீரோவும் காமெடியும் சேர்ந்து லவ் பண்ணுவாங்க, அது நடக்கக்கூடிய காமெடி. வடிவேலுடைய காமெடி காட்சிகளையும் இன்னும் அதிகப்படுத்தியிருந்தோம்னா இந்த படம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கும். வடிவேலுக்கு உண்டான இடம் இருக்கு, அதே வடிவேலாக நிரப்ப முடியாது. பட் அந்த இடத்தை இவர் நிரப்பலாம். இதுக்கு எப்படி நிரப்பலாம் அப்படின்னா, ஒரு 100 ரூபா கொடுத்து படம் பார்க்க போகிற ஆடியன்ஸுக்கு நடிகர் வடிவேலாக தான் பார்க்குறான். அவன் என்டர்டைன்மெண்ட் பண்ணால் அவன் ரசிக்கிறான், இல்லாட்டி திரும்பி வந்துடுறான். பர்சனல் லைஃப் வடிவேலை நமக்கு அங்கே அப்ளை பண்ண தேவையில்லை, அது அவருடைய பர்சனல் லைஃப். வடிவேலுக்குள்ள 1000 பர்சனல் பிரச்சனை இருந்தாலும் ஒரு கலைஞனாக ஒரு மகா கலைஞன் தான்.
Cinema Focus Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இருந்திருக்கக்கூடியவர் சினிமா விமர்சகர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுந்தர் சி அவர்களுடைய இயக்கத்துல கேங்கர்ஸ் திரைப்படம் வந்து வெளியானது. திரைப்படம் எப்படி இருக்கு, கதைக்களம் என்ன சார்?
கேங்கர்ஸ், அதாவது மிக நீண்ட நாட்களுக்கு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு சுந்தர் சியும் வடிவேலும் சேர்ந்து இணைந்திருக்கக்கூடிய ஒரு படம். ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த தலைநகரம் தெரியும், ஒரு எவர்கிரீன் காமெடி, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். அந்த காமெடி இன்றைக்கும் அது வந்து ஒரு பெரிய ஒரு வைரலாக உயிரோடு இருக்குது. அந்த அந்த கூட்டணி வந்து மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த படத்தில் சேர்ந்துருக்காங்க. ஆல்ரெடி தலைநகரம், நகரம் ரெண்டு படம் பண்ணாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து காம்பினேஷனில். அதுக்கு முன்னாடி சுந்தர்சி டைரக்ஷனில் வின்னர், கிரி போன்ற படங்கள்லாம் நிறையா பண்ணாங்க. வின்னர் காமெடிலாம் இன்றைக்கி வரைக்கும் அது எவர்கிரீன் காமெடி. அப்படிங்கும்போது அந்த டீம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு இந்த படத்தில் சேர்ந்துருக்காங்க. அந்த படத்துக்கு கேங்கர்ஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சுந்தர்சி, வடிவேல், கேத்ரின் தெரசா இவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய ஒரு படம். கதைக்களம் அப்படின்னா ஒரு அரசு உதவி பெறும் ஒரு பள்ளிக்கூடம், அதில் டீச்சராக இருக்கிறாங்க கேத்ரின் தெரசா. அங்கே படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் திடீர் திடீர்னு காணா போயிடுது. அதுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் போகுது. அதே பள்ளியில் ஒரு பிடி மாஸ்டராக வந்து ஜாயின் பண்ணுறாரு சுந்தர்சி. அப்போ சுந்தர்சி யார், எதுக்கு இங்கே பிடி மாஸ்டராக வந்தார், இந்த பள்ளியை நடத்தக்கூடிய நிர்வாகிகளாக மைம் கோபி, அருள்தாஸ்லாம் இருக்கிறாங்க, இவர்களுக்கும் இந்த காணா போனதுக்கும் தொடர்பு இருக்கா, சுந்தர்சி உண்மையிலேயே பிடி மாஸ்டரா அப்படிங்கிறதான் கதைக்களம். இதுக்குள்ளே வடிவேலும் வர்றாரு. வடிவேலும் அந்த டீச்சரை லவ் பண்ணுறாரு. எப்பயும் போல சுந்தர்சி படத்தில் உள்ள ட்ரேட்மார்க் ஹீரோவும் காமெடியும் சேர்ந்து லவ் பண்ணுவாங்க, நடக்கக்கூடிய காமெடிகள், இதை வச்சு தான் படம் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு முழு படம் முழுமையான ஒரு காமெடி படம் அப்படின்னு நினச்சி நம்ம பார்த்தோம்னா காமெடியும் ஒரு போர்ஷனாக தான் இருக்குது. ஒரு முழு நீள காமெடி படம் வந்து 2.5 மணி நேரத்துக்கு மேலே போகுது. அந்த லென்த்தை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம், வடிவேலினுடைய காட்சிகளை அதிகப்படுத்தியிருக்கலாம்.
ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு வடிவேல் கம்பேக்காக வந்திருக்காரு. பல கெட்டப் போடுறாரு, லேடி கெட்டப் போடுறாரு, மாதிரி பல கெட்டப் படத்தில் இருக்குது. படத்தில் பார்த்தோம்னா வடிவேலுக்கு வந்து அந்த வயதுக்கு உண்டான அந்த ஒரு விஷயம் தெரியுது. இந்த முகத்துலேயும் சரி, இந்த உடல் அமைப்பிலும் சரி, இந்த வயது இருக்குது. அவரும் நடிக்க வந்து கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அது தெரியுது. இருந்தாலும் அவர் கொடுத்த அந்த காமெடிகளை வந்து ஸ்கோர் பண்ணுறாரு. இதுதான் அந்த படத்தினுடைய கதை. ஒரு ஏன்னா ஓவராக சொல்லணும்னா ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். இந்த படத்தினுடைய நீளத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு வடிவேலுடைய காமெடி காட்சிகளையும் இன்னும் அதிகப்படுத்தி இருந்தோம்னா இந்த படம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கும். ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். ரெண்டாவது, சுந்தர்சி படத்துக்கே உள்ளான ஒரு டெம்ப்ளேட்டான காமெடி இருக்கும் இல்லையா, அது எல்லாம் இந்த படத்துலையும் இருக்குது.
ம் ம்
அவர் எந்த படம் எடுத்தாலும் இந்த காமெடியை பெர்மனெண்ட்டாக வைக்கிறாரு. பட் அது திரும்ப திரும்ப பார்த்தாலும் கூட ஒரு பெருசாக அது வந்து ஒரு சலிப்பு தட்டாமல் இருப்போது. வடிவேலு அவருடைய காட்சிகள்லாம் தேட்டரில் மக்கள் பெருசாக ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. மொத்த முதல்ல பார்க்குறப்போ ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான்.
சார், இந்த படத்தை எந்த மாதிரியான ரசிகர்கள் பார்க்கலாம்?
ஃபேமிலியோடு பார்க்கலாம்.
ம்
பெருசாக சின்ன சின்ன இடங்கள் ஆபாசங்கள் இருந்தால் கூட வடிவேலுங்கிற ஒரு காமெடி நடிகர் நீண்ட நாட்கு பிறகு ஒரு லென்த்தியான ஒரு காமெடி ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அதனால் ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம், பெருசாக அடிதடியெல்லாம் இல்லாமல் ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் தான். கரெக்டாக அந்த சம்மர் அவங்க பிளான் பண்ணி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் மே ரிலீவ் வருது, ஃபேமிலியோட பார்க்கலாங்கிற மாதிரி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை, வடிவேலையை பொறுத்த வரைக்கும் இது கம்பேக் படமா எல்லாருக்கும் பெரிய விவாதமே போயிட்டு இருக்கு. இந்த படம் கம்பேக் படமானா பழைய கம்பேக்காக வடிவேல் இருக்க முடியாது, அவரே நினைச்சாலும் இருக்க முடியாது. ஏன்னா வயது ஒரு காரணம்.
ம் ம்
ஏன்னா அன்னைக்கு இருந்த வடிவேல், வின்னரில் பார்த்த வடிவேலு, தலைநகரத்தில் பார்த்த வடிவேல் கிடையாது. வயதும் ஒரு காரணமாயிருச்சு. ஆனால் வடிவேலுக்கு உண்டான இடம் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம போட்டு குழப்பிக்கூடாது. வடிவேலுக்கு உண்டான இடம் இருக்குது. பட் அந்த இடம் வடிவேல் இப்போ நிரப்ப முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அவரால் நிரப்ப முடியும். பட் அதே வடிவேலால் நிரப்ப முடியுமா? முடியாது. இந்த குழப்பமா இருக்கா கேட்கறது? அதே வடிவேலாக நிரப்ப முடியாது.
ம்
பட் அந்த இடத்தை இவர் நிரப்பலாம். இதுக்கு எப்படி நிரப்பலாம் அப்படின்னா கேரக்டர் ரோல் பண்ணலாம், செலக்டிவான காமெடி ரோல் பண்ணலாம். இப்போ மாமன்னன் பண்ணார், அந்த மாதிரி படங்கள்லாம் தொடர்ந்து பண்ணலாம். எப்பயுமே ஒரு காமெடி நடிகர் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக சீரியஸாக அழுது நடித்தார்னா உடனே அது ரொம்ப எமோஷனல் ஆயிரும். மாமன்னனில் பார்த்துருக்கோம். மாமன்னனில் அவர் டேன் பண்ணி அழுதுற மாதிரியான ஒரு காட்சிகளில் தேட்டரே வந்து பற்றிக்கிறோம். அந்த மாதிரி வந்து இவர் செலக்ட் பண்ணி நாகேஷ் அவர்கள் வந்து என்ன பண்ணார்னா கடைசி காலத்தில் ஒரு வயதான பிறகு கேரக்டர் ரோலும் பண்ணார், சில படங்களில் வில்லன் ரோலும் பண்ணார், வெரைட்டியான ரோல்ஸ் பண்ண ஆரம்பித்தார். அதனால் கடைசி வரைக்கும் அவர் நடிச்சிட்டு இருந்தார். அபூர்வ சகோதரர்கள்லாம் அவர் தான் வில்லன். உச்சபட்ச நடிகராக, காமெடி நடிகராக இருந்தவர் அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வில்லன் நடிக்கிறார், ஒரு படத்தில் பணமாக நடிக்கிறார். அப்படிங்கும் போது அவர் வெரைட்டியாக பண்ண ஆரம்பித்தார். வடிவேலு அவர்கள் திருப்பி வந்து நாய்சேகர் மாதிரி ஹீரோவாக தான் பண்ண அடம் பிடிக்காமல் கேரக்டர் வெரைட்டியான கேரக்டர்ஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல ஸ்பேஸ். முதல்ல காமெடி நடிகராக இருக்கிறப்ப காமெடி மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ வெரைட்டியாக பண்ணலாம்.
ம் ம்
உங்கள் நினைச்ச கேரக்டர் பண்ணலாம். ஒரு படத்தில் வந்து ஒரு அப்பாவை பண்ணலாம், ஒரு படத்தில் வந்து ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக பண்ணலாம், ஒரு கேரக்டருக்கு நினைச்ச கேரக்டரை வந்து பண்ணலாம். ஸ்பேஸ் இருக்கும், ஒரு வட்டத்துக்குள்ளே அடைக்க மாட்டாங்க. காமெடி நடிகருங்கிற வட்டத்துக்கு அடைக்க மாட்டாங்க. அப்போ வடிவேல் அந்த கட்டத்துக்கு வந்துட்டார். இப்படி நாகேஷ் அவர்கள் கடைசி காலத்தில் எல்லா கேரக்டரும் பண்ணாரோ அதே மாதிரி இவர் அந்த கேரக்டருக்கு கடந்து கொண்டார். இனிமேல் நான் வந்து ஹீரோவாக தான் நடிப்பேன், முக்கியமான காமெடியனுக்கு ஈக்குவலான கேரக்டர் தான் பண்ணுவேன்னு சொல்லாமல் எல்லா கேரக்டரும் அவர் பண்ணார்னா எல்லா கேரக்டரும் பண்ணக்கூடிய நபர் தான், பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய நபர் தான். எப்பயுமே இந்த பாடி லாங்குவேஜோட காமெடி பண்ணக்கூடியவர்களுக்கு எந்த கேரக்டரும் ஈஸியாக பண்ணிடுவாங்க, அது அவங்களுக்கு இயற்கையாகவே வந்துடும். அப்படி ஒரு நபர் தான் அவர், ஒரு மகா கலைஞன் தான் வடிவேல். அந்த மாதிரி இப்போ வடிவேல் வந்து கம்பேக் தான். அந்த கம்பேக்கை இவர் எப்படி பயன்படுத்திக்கிற போகிறாரு அப்படிங்கிறது தான் அவர் கையில் தான் இருக்குது.
ஓகே சார், இப்போ இந்த வடிவேலுக்கு இது கம்பேக்காக இருக்கும், ஆனால் அவரால் வந்து ஃபில் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலுமே இயக்குனரும் ஒரு காமெடி நடிகன் சேர்ந்து நடிக்கிற அந்த பட்டியலுங்கிறது தமிழ் திரையுலகில் இருந்துட்டே இருக்கு. அப்படிதான் பார்த்தீங்கன்னா சுந்தர்சி அவர்களும் வடிவேலு அவர்களும் இருக்காங்க. ஸோ இவங்களோட கூட்டணி அப்ப இருந்தா மாதிரியே இருக்கா இந்த திரைப்படத்துல?
இல்லை, அப்போ இருந்த மாதிரி இருக்குன்னா அன்னைக்கு இருந்த சுந்தர்சியும் இப்போ கிடையாது, அன்னைக்கு இருந்த வடிவேலும் கிடையாது. காலங்கள் ஓடி போயிடுச்சு, இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. பட் சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா படத்தையும் ஒரே மாதிரியான ஒரு பேட்டர்ன் காமெடி தான் இருக்குது. அதில் கொஞ்சம் அவர் இம்ப்ரூவைஸ் பண்ணாமே இருக்கிறார். அப்படிங்கும் போது அவர் பழைய வடிவேல் சுந்தர்சி படங்களில் சேர்ந்து பண்ண படங்களுடைய இது இன்னொரு வெர்ஷன் பார்ட் 2 அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் படம் பார்க்குறப்ப. பட் அது கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்குது, அவ்வளோதான்.
சரி, இடைப்பட்ட காலத்துல வடிவேலு சில பிரச்சனைகள் எல்லாம் மாட்டினாரு. ஸோ அதுல இருந்து அவர் திரும்ப ஒரு கம்பேக் கொடுப்பாரா?
இல்லை, கம்பேக்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கம்பேக் வந்துட்டார். அதை எப்படி அவர் பயன்படுத்திக்கிற போறாருங்கிறது வடிவேலுடைய கையில் தான் இருக்குது. வடிவேலுடைய ஆரம்ப காலகட்டங்களை பார்த்தா ராஜ்கிரணால் அவர் சினிமாவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் கூட அவரை மோல்டு பண்ணது வந்து கமலஹாசன் தான். அதாவது சிங்காரவேலன் ஒரு படத்தில் நடிக்கிறார். அந்த படத்தில் கவுண்டமணி செந்தில் அன்னைக்கு வந்து உச்சத்தில் இருக்கிறாங்க. கவுண்டமணி செந்தில் ஒரு படத்தில் இருந்தால் அந்த படத்துக்கு பிஸ்னஸ் வேறு. அப்படி படங்களில் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் பண்ணுறாரு வடிவேல். அந்த படத்தில் ஹீரோவாக நடிக்கிறாரு கமலஹாசன். அப்போ என்ன பண்ணுறாருன்னா கமலஹாசன் இவரை கெஸ் பண்ணுறாரு, இந்த பையன்ட்ட ஏதோ ஒன்று இருக்குது, இப்போ புதுசு புதுசாக பண்ணுறான், பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்குது, உனக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு. அடுத்து தேவர் மகன் படம் பண்ணுறாரு. தேவர் மகன் படத்துக்கு அவர் தான் ப்ரொடியூசர், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் அந்த படத்தை தயார் பண்ணுறாங்க. முதலில் இந்த படத்துக்கு டேரக்டராக இருந்தவர் வந்து கமலஹாசன் தான் டேரக்டர். கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன், கடைசி நேரத்தில் பரதனை வந்து டைரக்ட் பண்ணார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த பையன்ட்டு ஏதோ திறமை இருக்குது, இவனை பயன்படுத்துறேன்னு சொல்லிட்டு கமல் வந்து அது வரைக்கும் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிட்டு இருந்த வடிவேலை வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் தேவர் மகன் படத்தில் படம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். ஒரு இசக்கின்னு ஒரு கை இல்லாத ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் ஒரு பெரிய வெயிட்டான கேரக்டர். ஒரு பக்கம் கமலஹாசன், ஒரு பக்கம் சிவாஜி கணேசன், பிரமாண்டமான தேவர் மகன் படத்தில் ஒரு வெயிட்டான ஒரு ரோலை நம்பி கொடுத்தார். அதை வந்து கமல் அவருக்கு தெரியும், யார்கிட்ட என்ன வேலை வாங்கணும், யார்கிட்ட என்ன இருக்குன்னு. அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி வடிவேலுக்கு அந்த படத்தில் ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு. அதற்கு பிறகு தான் வடிவேலுடைய நம்பி வடிவேலு பெரிய வேறு கேரக்டர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்படி தான் அவருடைய லைஃப் வருது. அதற்கு பிறகு உச்சத்துக்கு போயிட்டார். வடிவேல் டேட் இருந்ததுன்னா அன்றைக்கி அந்த படம் வந்து ஷூட்டிங் இல்லைன்னா ஷூட்டிங்கை போவேணாங்கிற அளவுக்கு ஒரு நாள் பேஸு, ஆஃப் டே சம்பளம் அப்படிங்கிற மாதிரி மீட்டர் வட்டிங்கிற மாதிரி அந்த மாதிரியான உச்சத்துக்கு போனார் வடிவேல். இடையில ஏற்பட்ட சில அரசியல் ரீதியான சில குழப்பங்கள், அதனால் ஒரு பெரிய லாங் கேப்பு. பர்சனலாக வடிவேலை பற்றி நிறையா சொல்கிறாங்க. அவரோட ஒர்க் பண்ண ஆட்கள், அவரோட பயணப்பட்ட நபர்கள் வந்து வடிவேலு அப்படி அவர் அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டாரு, அவர் கேரக்டர் யாரையும் இது பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்கிறாங்க. ஆனால் இது பர்சனல் லைஃப் வந்து ஸ்க்ரீனில் எப்படி நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும், அது நமக்கு தேவையில்லையே. ஒரு 100 ரூபா கொடுத்து படம் பார்க்க போகிற ஆடியன்ஸுக்கு நடிகர் வடிவேலாக தான் பார்க்குறான். அவன் என்டர்டைன்மெண்ட் பண்ணால் அவன் ரசிக்கிறான், இல்லாட்டி திரும்பி வந்துடுறான். பர்சனல் லைஃப் வடிவேலு நமக்கு அங்கே வந்து அதை அப்ளை பண்ண தேவையில்லையே. அது அவருடைய பர்சனல் லைஃப். அது பர்சனல் அவர் பிரச்சனை இருந்தால் பர்சனல் பிரச்சனையை அவர் பார்த்துக்குவார். நடிகர் வடிவேலா எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாரு அப்படித்தானே ஒரு ஆடியன்ஸுக்கு தேவைப்படுது. அப்போ அந்த இடையில நடந்த பிரச்சனையெல்லாம் ஓவர் கம் பண்ணி ஓவர் கம் பண்ணி வந்தார். இடையில ஓவர் கம் பண்ணி தான் நாய் சேகர் பண்ணார். நாய் சேகர் பண்ண என்ன தப்பு பண்ணார்னா 15 வருஷம் கழிச்சு ஹீரோ பண்ணார். நாய் சேகர் படத்தில் ஒரு ஹீரோவை போட்டுட்டு இவர் ஒரு லீடான ஒரு ரோல் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் நாய்சேகர் மாதிரி ஒரு படத்தில் நாய்சேகரில் பண்ணியிருந்தா யாருக்கும் ஓடி இருக்காது, அது வேறு விஷயம். ஆனால் நாய்சேகர் ஒரு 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 டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்லேயோ இல்லை ஒரு வெயிட்டான ஒரு ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர்லையோ பண்ணியிருந்தாருன்னா அடுத்தடுத்து போயிருக்கும். இவரே சோலோ ஹீரோங்கிறது அன்னைக்கு இம்சையரசன் 23ஆம் புலிகேசி படத்தில் அந்த கேரக்டருக்கு வடிவேலை தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. ஒரு கோமாளியான அரசன் அப்படிங்கிற போது கரெக்டாக அதில் ஆப்ட் ஆனது. ஆனால் அடுத்தடுத்து அதே மாதிரி படம் பண்ண முடியலையே. அடுத்தடுத்து வடிவேல் ஹீரோ பண்ண படங்கள் எதுவும் ஓடலையே. ஏன்னா அப்படி எப்படியாவது ஒரு தடவை தான் அந்த கதை அமையும். பட் என்ன பண்ணாரா, அது ரொம்ப லாங் கேப்புக்கு பிறகு திருப்பி ஹீரோவாக பண்ணுறாரு. அவர் பண்ண பெரிய தப்பு நாய்சேகருங்கிற படத்தில் ஹீரோவாக பண்ணது. பட் இப்போ அதான் விழுந்து கிழுந்து எந்திரிச்சு மேலே ஏறி திருப்பி வந்திருக்கிறார். வந்து மாமன்னன் படத்தில் ஒரு பெரிய ஒரு கம்பேக் கொடுத்தா ஒரு ஒரு பெரிய ஒரு ஆக்டிங் ஒரு இதவே ப்ரெசன்டேஷனே ஒன்று பண்ணார். அதற்கு பிறகும் சரியாக சில படங்களை சூஸ் பண்ண முடியல. ஆனால் இந்த படம் ஒரு சரியான ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குது. பட் இந்த படத்துக்கு வந்த கம்பேக்கை ஏற்கனவே விநாயகர் அவர் கடைசி காலத்தில் பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்திட்டாருன்னா அவருடைய இறுதி காலம் வரை சினிமாவில் ஏதாவது வெரைட்டியான ரோல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
சார், இப்போ இந்த இன்டர்வியூல கூட பாத்தீங்கன்னா ராஜ்கிரண் தான் நான் எல்லாமே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையிலேயே அவர் தான் எல்லாத்தையும் பண்ணாரா? அங்க என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, ராஜ்கிரண் அவர்கள்ட்ட வந்து அவர் தான் வந்து அங்கே மதுரையிலேருந்து வடிவேலை கூட்டு வர்றாரு. ராசாவின் மனசில் படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுறாரு. அதற்கு பிறகு அவருடைய ஆஃபீஸ்லேயே தான் தங்க வச்சிருக்காரு. வடிவேல் வந்து ஒரு ஒரு நடிகராக எக்ஸ்டாப்ளிஷ் ஆகி கால் ஊன்ற வரைக்கும் ராஜ்கிரனுடைய ஆஃபீஸ் ரெட்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் கிரியேஷன் சிட்டின்னு இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸில் தான் வடிவேல் தங்கியிருந்தார். வடிவேலு அந்த இன்டர்வியூ சொல்கிறார், தேவர் மகன் படத்துக்கு பிறகு தான் அவரோட ஆஃபீஸ்லேருந்து தனியாக போய் நான் வீடு எடுத்து தங்கக்கூடிய அளவுக்கு போனேன். அது வரைக்கும் என்னுடைய முகவரி வந்து அதுதான். அவர் தான் என்னை கூட்டு வந்தார், அவர் தான் அறிமுகப்படுத்தினார், அவர் தான் அங்கே வச்சிருந்தார், அவர் தான் என்னை வந்து என்னுடைய குருநாதங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் பல பேர் வந்து நான் தான் காப்பாற்றினேன், நான் தான் சோறு போட்டேன், நான் தான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு அவர் யார் சொன்னார், ஒருவேளை சிங்கமுத்து சொன்னாரா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி பல பேரை நான் தான் உருவாக்குனேன்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க, ஒருவேளை அதை சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னை உண்மையிலேயே வந்து என்னை வந்து கண்டுபிடிச்சி என்னை கூட்டு வந்து எனக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து என்னை உருவாகிற வரைக்கும் எனக்கு பாதுகாப்பாக இருந்தது வந்து ராஜ்கிரண் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவேளை இவர் வந்து வடிவ முத்து சிங்கமுத்துக்கும் அவருக்கும் சமீபத்தில் ஏற்பட்ட பிரச்சனை அதெல்லாம் மனசில் வச்சு சொல்லியிருக்காரான்னு தெரியல. பட் இந்த மாதிரியான இன்டர்வியூவில் அவர் ஓப்பனாக பேச மாட்டார்.
எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துடைய ப்ரொமோஷன் இன்ட்ரெஸ்ட் தான் வடிவேலு கொஞ்சம் எமோஷ்னல் ஆகி பார்த்துருக்கேன். ஏன்னா தொடர்ந்து அதை பற்றி நிறையா பேசுகிறாங்க அப்படிங்கும்போது ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வளர்ந்த பிறகு சில பேர் வாழ்த்தவும் செல்வாங்க, சில பேர் தூத்தவும் செய்வாங்க. வடிவேல் உச்சத்தில் இருக்கிறப்ப வடிவேலை பற்றின விமர்சனங்களே வரல.
ம், ம்.
வடிவேல் ஒரு பிரேக் எடுத்த பிறகு அவரை பற்றி நிறைய விமர்சனம் பண்ணுறாங்க, கூட இருக்கவங்க விமர்சனம் பண்ணுறாங்க, என்ன அவர் பண்ணாரு அவர் பண்ணுறாரு. ஆனால் அவர் உச்சத்தில் இருக்கப்ப யாருமே பண்ணல. அதை தான் அவர் சொல்கிறார், என்னை வந்து அதுக்கு பிறகு நான் விழுந்த பிறகு நான் எந்திரிச்சிடவே கூடாதுன்னு என்னை வந்து அமுக்க பார்த்தாங்க அப்படின்னு.
ம், ம்.
வடிவேலை பொறுத்த வரைக்கும் ஒரு அவர் பர்சனலாக ஏற்கனவே சொன்ன மாதிரி பர்சனலாக 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு கலைஞனாக வந்து ஒரு மகா கலைஞன். அதாவது ஒரு சிறு குழந்தைகளை கூட மொழி தெரியாத ஆட்களை கூட சிரிக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு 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 ஆற்றல் வந்து வடிவேலுக்கு இருக்குது. எப்படி வந்து 40 வருஷத்துக்கு யோசிச்சு பார்க்குறோம், 30 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு காமெடியை நேற்று பிறந்த குழந்தை டிவியில் பார்த்து சிரிக்குது. அதெல்லாம் ஒரு பெரிய மேஜிக் இல்லை. இப்போ இளையராஜா போட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு பாட்டை இன்றைக்கி வர ஜெனரேஷன் ரசிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ வடிவேலை வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த காமெடியை இன்றைக்கி பிறந்த குழந்தை பார்க்குது, ரசிக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் அதுக்குள்ளே ஒரு யதார்த்தம், ஒரு உண்மை, ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்க போய் தானே. அப்போ அதெல்லாம் ஒரு மகா கலைஞன் மட்டும்தான் செய்ய முடியும். அதை வந்து வடிவேல் செஞ்சிருக்காரு. வடிவேலுக்குள்ள 1000 பர்சனல் பிரச்சனை இருந்தாலும் ஒரு கலைஞனாக ஒரு மகா கலைஞன் தான்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நேர்காணல கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சார்.